வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான பச்சடி செய்ய போகிறோம். இதை வெண்டைக்காய் மண்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் வெண்டைக்காயை நல்லா தோட்டத்து வெண்டைக்காய் பார்த்து ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தாளிப்பதற்கு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க பொருட்களை போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், கடலப்பருப்பு நல்லா வறுபட்டுங்க. இது வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுபட்டுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். மிளகாத்தூள் எடுத்துட்டேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காயை வந்து தோட்டத்து வெண்டைக்காயை நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நம்ம உணவில் அடிக்கடி வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கணுங்க. வெண்டைக்காய் வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்துங்க. ஓகேங்க, வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். வெண்டைக்காயில் இருக்கிற கொலகொழுப்பு தன்மை போகணுங்க. ஆனால் இது வத்தல் மாதிரி ஆகக்கூடாதுங்க. நல்லா வதக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். எப்பவுமே வெண்டைக்காய் வதங்கின பிறகு தாங்க தக்காளி சேர்க்கணும். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறேன் தான் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வெண்டைக்காய் மண்டி சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ்ங்க. அதே நேரம் டிஃபனான சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, இது வதங்கட்டும். மூடி போட்டு கொஞ்சம் வேவிடலாம். இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு புளி தேவைப்படுங்க. புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது வறுத்து வச்சுருக்கிற மிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. மிளகா வத்தல் சேர்த்துட்டோங்க. இப்போது பொடிகளை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
இன்னும் காரம் வேணும்னா மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர் ஊற்றிக்கலாங்க. புளி கரைசல் ஊறிடுச்சுங்க. நல்லா கலந்து விடலாம். திக்காகவே கரைச்சிக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்குங்க. நான் சாதத்துக்கு தான் செய்ய போகிறேங்க. நமக்கு வெண்டைக்காய் மண்டி கெட்டியாக தேவைப்படுதுங்க. ஓகேங்க, இப்போ வெந்துருச்சான் பார்க்கலாம். ஓகேங்க, நல்லா வந்துருச்சுங்க. நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கிடலாம். நல்லா வந்துருச்சுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக வெண்டைக்காய் எடுத்துருக்கனால இந்த அளவுங்க. அதிகமாக இருந்தால் இதை மாதிரி டபுள் மடங்கு எடுத்துக்கோங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சுங்க. வெண்டைக்காய் மண்டி ரசத்துக்கு ஒரு சாம்பாருக்கும் சூப்பராக இருக்குங்க. ஓகே, நல்லா வதங்கி வருதுங்க. வாசனை மூக்கு தொலைக்குதுங்க. வெண்டைக்காய் மண்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக, அதே நேரம் நல்ல புளிப்பு காரத்தோடு நம்ம சாப்பாடுக்கு சூப்பரான சைடிஷ்ங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி இறக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. நம்ம காய்கறியில் வெண்டைக்காய் முக்கியமான டிஷ்ங்க. நீங்கள் இதேமாரி பிள்ளைங்களை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம வெண்டைக்காயை பச்சையாகவே சாப்பிட்லாங்க, இன்னும் அந்தளவுக்கு நல்லதுங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வெண்டைக்காய் மண்டி சூப்பராக காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக அருமையாக ரெடியாக இருக்குங்க. காரசாரமான ரசத்தோடு இந்த வெண்டைக்காய் மண்டி சூப்பராக காம்பினேஷனுங்க. இப்போ நான் சாம்பாரோட சாப்பிட்றோம். நீங்களும் இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.